ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. எப்படியும் சுவாமி வரல அப்படிங்கிறதுக்கான ஒரு தெளிவான பதில் வந்து நம்மளுடைய பிரவீன் பென்னட் சார்கிட்டையும் எல்பி கிட்ட இருந்தும் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதை நான் லாஸ்ட் வீடியோலேயே மென்ஷன் பண்ணியிருந்தேன். அவங்க ரெண்டு பேரும் இன்றைக்கி எப்படியும் சொல்லிடுவாங்க, ஃபேன்ஸ் விடாமல் கேட்டுருவாங்க அப்படின்ட்டு. எஸ், அதுக்கான பதில் ஃபஸ்ட்டு பிரவீன் பென்னட் சார் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுவாமியோட மூவி வந்து அதாவது இன்றைக்கி ஒன்றாம் தேதி ரிலீஸ். யோசிச்சு பாருங்கள், ஒரு நடிகர் அவருடைய மூவி ஒன்றாம் தேதி ரிலீஸ் அப்படிங்கிற ஒரு தருணத்தில் அங்கே மலேசியாவுக்கும் கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஓகே, இங்கே மூவி லாஸ்ட்டு, அதாவது அதுக்கு முன்னாடி நாள் நைட்டே அதுக்கெலாம் ஒர்க் முடிச்சுட்டு போகிற மாதிரி, ஃப்ளைட் போகிற மாதிரி அவர் பிளான் பண்ணி இருக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மூவி வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்ராப் ஆகுது, அதுக்கான பின்னாடி பிரச்சனை இருக்குது அப்படிங்கும்போது எந்த மனுஷனாக இருந்தாலும் அப்செட் தானே ஆவாங்க கண்டிப்பாக இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு நாணயம்னா ரெண்டு பக்கம் இருக்குல்ல, அந்த பக்கமும் பார்க்கணும்ல அப்படிங்கிற மாதிரி தான் பிரவீன் சார் சொன்ன விஷயங்கள் இருக்குது. ஸோ அதில் சுவாமி ரொம்ப வருத்தத்தில் இருக்கார், அதை சரி பண்ணுற ப்ராசஸ் அது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ கண்டிப்பாக வந்து சுவாமியோடைய அந்த இந்த வருத்தமான தருணமும் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் மட்டும் கிடையாது, அவருக்கு நம்ம உறுதுணையாக இருக்கணும். கமெண்ட் செக்ஷனில் தாறுமாறாக நமக்கு மனசில் தோன்றதெல்லாம் சிலர் பதிவு பண்ணிட்டு இருக்காங்களே, அதுக்காக நம்மளுடைய எல்பி ரொம்ப ஸ்வீட்டுங்க. இந்த இடத்துல வந்து எப்படி இந்த விஷயத்த, அதாவது யாருமே கொஷினே கேட்கல, அதாவது நீங்கள் சொல்லுங்கள், ஏன்னா பிரவீன் பென்னட் சார் சொல்லிட்டார், விளக்கம் சொல்லிட்டார். இருந்தாலும் எல்பியே தானாகவே முன் வந்து இந்த விஷயத்த சொன்னாங்க. ஸோ அதுலேயும் அவருடைய மூவி பற்றி அதனுடைய பிரச்சனைகளை பற்றியும் சொன்னாருங்க. அதாவது என்ன பிரச்சனைங்கிறத சொல்லலை, பட் ஆனால் அதனுடைய தாக்கம் இருக்கும் இல்லையா ஒரு நடிகரா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். அது மட்டும் இல்லை, மகாநதிக்கு எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதை விட ஒரு கூடுதலான சப்போர்ட்டை அந்த மூவிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கண்டிப்பாக சீக்கிரம் அவங்க ரெண்டு பேரும் இந்த ஸ்டேஜுக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. எஸ், ஃபேன்ஸோட எதிர்பார்ப்பு நிறைய பேருங்க. நான்லாம் கேள்விப்பட்டிருக்கேன், சிங்கப்பூர்லேருந்து ஸ்டால்லாம் இங்கே போட வந்தோம் அப்படின்லாம் சொல்லி ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் இதெல்லாம் ரொம்ப முக்கியமான தருணம், ஒவ்வொருத்தருக்கும் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், எல்லாமே நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும் வாழ்க்கைனா இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து விக்காவோட அந்த டீம் கிட்டேருந்து வந்த அப்டேட் வந்து அவர் ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்திருந்தது. அது அஃபிஷியலாக அவங்க சொன்னதுனால அதையும் நான் பதிவு பண்ணியிருந்தேன். ஏன்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் உங்களுக்கான ஒரு ஆறுதல், அவருக்கு நல்லா இருக்காரா அப்படின்ட்டு. ஸோ அவருக்கு ஹெல்த் வைஸ் அது மாதிரிலாம் கூட நிறைய பேர் யோசிச்சு கேட்டிருந்தீங்க. அது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கும்போது தலைவர் அப்செட்டாக இருக்கார் அப்படிங்கிறது தான். இது ஒருத்தர் சொல்லி தான் நமக்கு தெரியணுங்கிறது இல்லை, கண்டிப்பாக ஒரு ப்ராசஸ் இல்லையா? ஒரு மேட்சே வின் பண்ணலைன்னா என்னால் ரெண்டு நாள் வயலின் வச்சுட்டு இருப்பேன் அப்படிங்கும்போது அந்தந்த தாக்கம் இருக்கும். ஒரு பெரிய ப்ராஜெக்ட் அதில் டீமில் இணைஞ்சு ஃபியூ இயர்ஸாக பண்ணி இன்னும் அந்த மூவி வரல, எப்படியாச்சும் வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அவருடைய கெரியரோட ஒரு ஃபஸ்ட் இனிஷியல் பாயிண்ட் அந்த பக்கம் இல்லையா மூவி அப்படிங்கிறது. ஸோ அதுக்கப்புறம் ஒரு நிறைய கனவுகளோடு இருக்கார், அதனால் அந்த ஒரு விஷயமும் இருக்கும். பேக் டு பேக் ரெண்டு சீரியல் பண்ணிகிட்ருக்காரு, அந்த பக்கமும் ப்ராஜெக்ட் வந்து போயிட்டுருக்கு, தெலுங்குலேயுமே ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்காரு அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டேன். ஸோ அதுவும் இங்கே கவனிக்கக்கூடியது. ஃப்ளைட்டும் மிஸ் பண்ணியிருக்கலாம், பட் இருந்தாலும் அவருக்குள்ளே ஒரு வருத்தம் இருக்கு இல்லையா, அதையும் பிரவீன் சார் ஒரு டெக்னிக்கல் டீமில் இருக்கிற அவருக்கும் அந்த வழி என்னன்னு தெரியும் இல்லையா, அதை அப்படியே ஷோ பண்ணி சொல்லியிருந்தார். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம் சுவாமி, நாங்கள் கண்டிப்பாக எல்லாருமே உங்கள் கூட இருப்போம், சீக்கிரம் எல்லாமே சரியாயிடும். அடுத்து உங்கள் மூவியோட டேட் டுவெண்ட்டி டூ அப்படின்னு ரிலீஸ் சொல்லிட்டாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அதுக்கான பின்னாடி அந்த டுவெண்ட்டி டூவாக இருந்தாலும் அந்த டுவெண்ட்டி டூ ரிலீஸ் ஆகணுங்கிறதுக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்களாட்டு, புரியுதா அப்படிங்கிறது தான். ஸோ ஏதோ ஒரு காரணங்களால் அந்த மூவி தள்ளி போயிட்டுருக்கு, புரிதலுக்கு ஸ்டேடியம்.